கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் 15/6/2025 ஞாயிற்றுக்கிழமை. கர்த்தருடைய நாள், மனமகிழ்ச்சி நாள். கர்த்தரை பாடி துதித்து ஆராதிக்க வேண்டியதான நாளுக்காக கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 38ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். I have heard your prayer and seen your tears. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. விண்ணப்பத்தை கேட்கிறவரும் கண்ணீரை காண்கிறவரும் இந்த நாளிலே தியானித்து ஜெபிக்க இருக்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கடந்த வாரம் முழுவதும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து வழி நடத்தினவர். இந்த புதிய வாரத்திலும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்முடைய கண்ணீரை காண்கிறவராய், விண்ணப்பத்தை கேட்கிறவராய் இருக்கிறபடினால் கர்த்தர் நன்றியோடு துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம். சங்கீதக்காரனாகிய தாவீது 34ஆம் சங்கீதத்தில் 5, 6 ஆகிய வசனங்களை சொல்லும்பொழுது சொல்கிறார், அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய அங்கலாய்ப்பை, நம்முடைய கண்ணீரை, நம்முடைய ஆதங்கத்தை, நம்முடைய ஏக்கத்தின் பெருமூச்சை, நம்முடைய இருதய குமுறலை காண்கிறவர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவராக இருக்கிறார். நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு பெயர் எல்ரோயி என்கிற பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்ரோயி என்று சொன்னால் நீர் என்னை காண்கிற தேவன் என்று அர்த்தம். அன்றைக்கு ஆகாருடைய அழுகுரலை கேட்ட ஆண்டவர் இன்றைக்கும் உங்களுடைய கண்ணீரை காண்கிறவராய், உங்களுடைய ஆதங்கத்தை, ஏக்கத்தின் பெருமூச்சை, இதயத்தின் வியாகுலத்தை காண்கிறவராய், கேட்கிறவராய் நம் நடுவில் இருக்கிறார். எப்பொழுதெல்லாம் நம்முடைய இருதயத்தின் வேதனையோடு பாரத்தோடு ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோமோ, நம்முடைய முகங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி நம்முடைய இருதயத்தை பிரகாசிக்க செய்கிற தேவனாகிய கர்த்தர், ஹல்லேலூயா. நீங்கள் கூப்பிடுகிற உங்களுடைய அழுகையின் சத்தம் ஆண்டவருடைய சமூகத்தை போய் எட்டி, ஹல்லேலூயா, உங்களுடைய எல்லா வேதனைகளுக்கும், உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும், எல்லா போராட்டங்களுக்கும் நீங்களாக்கி விடுதலையாக்கக்கூடிய ஆண்டவர் நம் நடுவில் இருக்கிறார். சங்கீதம் 56ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம் சொல்கிறது, என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணி இருக்கிறீர், என் கண்ணீரையும் உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக.
நம்முடைய அலைச்சல்கள் எந்த அளவிற்கு பிரயாசப்படுகிறோம், ஒரு நன்மை நடப்பதற்காக, ஒரு தேவை சந்திக்கப்படுவதற்காக, ஒரு காரியம் நிறைவேறுவதற்காக இங்கும் அங்குமாய் அலைந்து பல அலுவலர்களை பார்த்து, பல அரச அதிகாரிகளை பார்த்து கோரிக்கைகளை மன்றாட்டை கொடுத்து உங்களுடைய காரியங்களுக்காக இங்கும் அங்குமாய் பல முயற்சிகள் எடுத்து அலைச்சல்கள் எல்லாம் கர்த்தர் எண்ணி இருக்கிறார். நீங்கள் அலைந்தீர்கள், தேவனுடைய முகத்தை நோக்கி பார்த்தீர்கள். ஆண்டவர் உங்களுடைய கண்ணீரை, நீங்கள் இது நிமித்தமாய் வடித்த கண்ணீரை கர்த்தர் காண்கிறவராக இருக்கிறார். உங்களுடைய கண்ணீரை ஆண்டவர் வீணாய் போகவில்லை. அருமையான சகோதரனே, சகோதரியே, அன்பு மகே, மகா, உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், ஒருவேளை உங்களுடைய கண்ணீர் உங்களுடைய பெற்றோருக்கு தெரியாமல் இருக்கலாம். அருமையான சகோதரிகளே, உங்களுடைய கண்ணீர் உங்களுடைய புருஷனுக்கு தெரியாமல் இருக்கலாம். அருமையான சகோதரர்களே, உங்களுடைய கண்ணீர் உங்களை நேசிக்கிற உங்களுடைய மனைவிக்கு தெரியாமல் இருக்கலாம். உங்களுடைய கண்ணீர் பிள்ளைகளை உங்களுடைய பெற்றோருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உங்களுடைய அழுகையின் சத்தம், அழுகையின் பெருமூச்சு, உங்களுடைய கண்ணீர் துளிகளை ஆண்டவர் தம்முடைய துருத்தியில் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறார். ஆண்டவருடைய கணக்கில் இருக்கிறது. அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய அழுகையை பார்த்து, உங்களுடைய துருத்தியின் கண்ணீரை பார்த்து, வேடிக்கை பார்த்து ரசிக்கிறவர் அல்ல, நமக்காய் ஆதங்கப்படுகிறவரும் நமக்காய் வேதனைப்படுகிறவரும் நம்முடைய கண்ணீரை துடைக்கிறவருமாகிய ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு பெயர் கம்ஃபர்டர், which means ஹல்லேலூயா, நம்முடைய கண்ணீரை துடைக்கிறவர், நமக்கு ஆறுதல் கொடுக்கிறவர் என்று தான் சொல்ல வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 39:12 சொல்லுகிறது, கர்த்தாவே என் ஜெபத்தை கேட்டு என் கூப்பிடுதலுக்கு செவி கொடும், என் கண்ணீருக்கு மௌனமாயிராதேயும், என் பிதாக்கள் எல்லாரை போலவும் நானும் உமக்கு முன்பாக அந்நியனும் பரதேசியுமாயிருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். கண்ணீரை பார்த்து மௌனமாயிராமல் நமக்கு பதில் தரக்கூடிய ஆண்டவர் இன்றைக்கு இந்த நாளினுடைய ஆராதனைகளை நீங்கள் ஆராதிக்கிற ஆராதனை ஸ்தலங்கள் எங்கிருந்தாலும் சரி, அந்த இடத்துல நீங்கள் ஆராதிக்கும் பொழுது கண்ணீரை கண்டு உங்களுக்கு பதில் தருவதற்கு ஆண்டவர் விருப்பமுடையவராய் சித்தமுடையவராய் இந்த நாளுடைய ஆராதனையிலே கர்த்தர் உங்கள் நடுவிலே எழுந்தருளுவாராக. அன்றைக்கு சகரியாவை பார்த்து கர்த்தருடைய தூதன் சொல்லுகிறார், சகரியாவை பயப்படாதே, உன்னுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று சொல்லி. உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய மன்றாட்டு, உங்களுடைய ஆதங்கம், உங்களுடைய ஏக்கம், தேவன் கேட்டு பதிலை தரக்கூடிய நாட்களாய் இந்த நாட்கள் மாறுவதாக என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 7ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில், சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரே இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீருள்ள ஊற்றுகள் அண்டைக்கு நடத்துவார். தேவன் தாமே இவர்களுடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. God will wipe all your tears. உங்களுடைய கண்ணீரை துடைக்கிறவர் இந்த நாளிலே கட்டாயம் நிச்சயமாகவே உங்களுடைய கண்ணீர் துடைக்கப்படுவதாக. உங்களுக்காக நான் பாரப்பட்டு நான் ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு கூட இணைந்து கொள்ளுங்கள். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, எங்களுடைய கண்ணீரை காண்கிறவரும் எங்களுடைய விண்ணப்பத்தை கேட்கிறவரும் இருதயத்தின் பெருமூச்சை பார்க்கிறவரும் எங்களுடைய ஹல்லேலூயா அழுகையின் சத்தத்தை கேட்கிறவரும் எங்களுடைய கண்ணீரை ஆண்டவரே துருத்தியில் வைத்திருக்கிறவரும் இந்த நாளில் எங்களுடைய ஜெபத்தை புறம்பே தள்ளாதபடிக்கு எங்களுக்கு பதில் தருகிறவராய் வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவர், எவ்வளவு அழுகை, எவ்வளவு புலம்பல், எவ்வளவு ஆதங்கம், எவ்வளவு கண்ணீரின் நாட்கள், இதெல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறவர் எங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் தருகிறவராய் இந்த நாளில் எங்கள் நடுவில் எழுந்தருளுகிறபடினால் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் ஆராதனை நடத்துகிற, ஆராதனை செய்யும் பொழுது ஆராதனை நடத்துகிற தேவ பிள்ளைகள் மூலமாய் கர்த்தருடைய வார்த்தைகள் வெளிப்படுத்தப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொருவரும் ஆவிலே பலனடைந்து ஆத்மாவிலே உயிர்ப்பிக்கப்பட்டு தேவன் எங்களுக்கு பதில் தருவார், விண்ணப்பத்தை கேட்பார், கண்ணீரை துடைப்பார் என்கிற எதிர்பார்ப்போடு ஆராதனைகள் விட்டு கடந்து செல்ல கிருபை பாராட்டும். இந்த ஜெபத்தை என்னோடு கூட செய்கிறதான சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், நடுத்தர வயதில் இருக்கிறவர்கள், பெரியவர்கள், கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றுகிற பரிசுத்தவான்கள், ஜனத்திற்கு முன்பதாக அழுகையை துடைக்கும்படியாய் நின்று கொண்டிருக்கிற அநேக பரிசுத்தவான்கள், அந்தரங்கத்திலே ஆண்டவருக்கு முன்பதாக அழுது கொண்டிருக்கிற அழுகை கண்ணோக்கி பார்த்து பதிலை கர்த்தர் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். என் தேவனாய் கர்த்தர் அவ்விதமாய் செய்கிறபடினால் நன்றி செலுத்துகிறோம். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp 9345353730. May Jesus bless you all. Amen. பிரியமானவர்களே, நீங்கள் எந்த ஒரு ஆவிக்குரிய திருச்சபைக்கும் செல்லாதவர்களாக இருப்பீர்களேயானால் இந்தியாவின் தமிழகத்தின் திருச்சி பகுதியில் அரசு பொது மருத்துவமனை எதிரே இருக்கிற YMCA ஹாலில் வைத்து எங்களுடைய விடுதலையின் ஆராதனை நடைபெறுகிறது. கலந்து கொள்ளுங்கள். காலை 7 மணிலிருந்து 9 மணி வரைக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் போகும் பொழுது தேவ பிரசன்னத்தை உங்களுடைய இல்லங்களுக்கு எடுத்து செல்லுகிற அளவிற்கு கர்த்தருடைய மகிமை உங்களை நிரப்பும். ஆமென், ஆமென்.